This is called word of knowledge.
இதுதான் தீர்க்கதரிசனத்தின் வரம்.
அதாவது ஒரு மனுஷரை பற்றி,
You talking about a person,
ஒரு பிரச்சனையை பற்றி,
you talking about their problem,
அவங்க போகிற அவங்களுடைய பிளேஸ் என்ன கஷ்டத்தில் இருக்காங்க, என்ன பிரச்சனையில் இருக்காங்க, அதெல்லாம் ஆண்டவர் சொல்லி அது நடக்கும்ல, அதுதான் இந்த word of knowledge.
what kind of a problem that they are going through, what kind of an issue that they are going through, knowing that and speaking about that and speaking on that is word of knowledge.
அவர் அனந்த ஞானம் உள்ளவர்,
He is an all-knowing God.
அவருக்கு எல்லாம் தெரியும்.
He knows everything.
அந்த அனந்த ஞானம் உள்ளவருடைய ஞானத்திலிருந்து கொஞ்சோண்டு பகுதியை, அந்த கொஞ்சம் அறிவை தேவ பிள்ளைகளுக்கு தருவார்.
See, this all-knowing God will give you a bit of from all what He knows. He'll give you a bit for you to know and do what He wants you to do.
அது ஒரு மனுஷனை பற்றியோ, அவங்க பிரச்சனையை பற்றியோ, இடத்த பற்றியோ, ப்ராப்ளம் பற்றியோ இருக்கும். அதுதான் வேர்ட் ஆஃப் நாலேஜ்.